தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரியில் நடைபெற்ற அந்த தினேஷ் அவர்களுடைய பொய் வழக்கு சம்பந்தமாக தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய ரமேஷ் தேவேந்திரா அவர்கள் களத்தில் இருக்கிறார். அவரோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ராஜா, எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கானா நல்லா இருக்கானா. இப்ப வந்து நீங்க அங்க களத்துக்கு போயிருக்கீங்க, தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி காவேரியில உள்ள அந்த கிராமத்துக்கு போயிருக்கீங்க.
ஆ சொல்லுங்க ராஜா.
அங்க உள்ள நில கள நிலவரம் எப்படி இருக்கு? எதுக்காங்க அவங்க கைது செய்யப்பட்டாங்க தம்பி தினேஷ் அவர்கள்? அதனைத் தொடர்ந்து அவருடைய சகோதரியும் மரணமடைந்திருக்கிறார். என்ன நிலவரம் ஐயா அங்க?
முதல் முதலாக நாங்கள் தஞ்சைக்கு சென்று அந்த ஆஸ்பத்திரிக்கு தான் போனோம்.
ஆ
இந்த ஆஸ்பத்திரியில் தான் வந்து அதாவது மருந்து, அதாவது தினேஷ்க்கு மூன்று சகோதரிகள், மூத்த சகோதரி, அதுக்கடுத்து ஒரு சகோதரி, கடைசி ஒரு சகோதரி.
ஆ
இந்த மூன்று சகோதரியில மூத்த சகோதரிக்கு திருமணம் ஆயிடுச்சு.
ஆ
மற்ற இரண்டு சகோதரிகளும் தன்னுடைய தம்பியை பொய் வழக்கு போட்டு போலீஸ் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதை விடுவிக்க சொல்லி போயிட்டு இருக்காங்க. தரக்குறைவான வார்த்தையில ஜாதியை சொல்லி திட்டிருக்காங்க. அவங்க தன்னுடைய கால்களால எத்தியிருக்காங்க. இதை படித்த அந்த பிள்ளைகள் என்ன பண்ணியிருக்காங்க, மனம் உடைந்து விஷம் அருந்திருக்கிறார்கள். விஷம் அருந்தி ஒரு மணி நேரம் ஆகியும் அந்த காவல் ஆய்வாளர் ஷர்மிளா வந்து அவர்களை ஆஸ்பத்திரிக்கு எடுத்து செல்லவில்லை. இவர்கள் நாடகம் ஆடுகிறார் என்று பலவிதமான கெட்ட வார்த்தைகளை பேசி அவர்களை துன்புறுத்தியிருக்கிறார்கள். இதில் ஒரு சகோதரி இறந்து விட்டார்கள். ஒரு சகோதரி ஐ ஐசியில மிகவும் சீரியஸாக இருக்கிறார். தினேஷை வந்து இப்பொழுது வந்து லாக்அப்ல வச்சிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப்ல இருக்கிறாரு. அவரே நாங்க சந்திச்சுட்டா வரோம். இப்போ அவங்களுடைய ஊர்ல வந்து அந்த மக்கள் வந்து நீதிக்காக போராடி கொண்டிருக்காங்க ராஜா.
தினேஷ் அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் எதுவும் தெரிந்து கொண்டீர்களா ஐயா?
ஆமா, தினேஷை பொறுத்தவரை மிகப்பெரிய சமுதாயத்திற்கான மிகப்பெரிய சமூக கள போராளி. அதன் அடிப்படையில இந்த அங்கு நடக்கக்கூடிய சமுதாய போராட்டங்களாகட்டும், சமுதாயத்திற்கு விடுதலைக்காக இருக்கட்டும், முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆகையால் அவர் அவர் மீது பொய் வழக்கு போட்டு அவரை வந்து துன்புறுத்துவது, குண்டாஸ் போடுவது போன்ற வழக்குகளை போட்டு நான் உன்னை அடைத்து விடுவேன் என்று மிரட்டுவதன் காரணமாக அவர் மேல பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது.
சகோ அந்த இரு சகோதரர்களுமே விஷமருந்தி உள்ளார்கள் இல்லையா?
இரண்டு சகோதரிகளும் விஷம் அருந்துள்ளார்கள். ஒரு சகோதரி பிடெக் எம்டெக் படித்து குரூப் டூ தேர்வில் முதல்நிலை தேர்வில் அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க.
இறந்தவங்க.
பிரிலிமினரி ஆ இப்போ இறந்தவங்க பிரிலிமினரி எக்ஸாம் சொல்லுவாங்க, அதை பாஸ் பண்ணியிருக்காங்க.
இப்ப ஊர் மக்களுடைய மன மனநிலைமை எப்படி இருக்கு? அவங்க இதை எப்படி முன்னெடுத்து போறாங்க?
அதாவது இந்த தமிழகம் வந்து இந்த பெண்களுக்காக முன்னுரிமை கொடுக்குறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு கூட இப்ப புதிய திட்டம் கூட அனுப்பிச்சிருந்தாங்க, ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்தாங்க. அதே இந்த தமிழக அரசுல பெண் காவலர்கள்னால ஒரு பெண் வந்து இறக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். பெண்களை பெண்கள் கையாள வேண்டும் என்று அரசு கொண்டு வந்த திட்டத்திற்கு எதிராக இந்த இந்த காவல் ஆய்வாளர் ஷர்மிளா நடந்துள்ளார்கள். ஊரை பொறுத்தளவு அவர்கள் ஒருமனதாக நீதி கிடைக்க வேண்டும். இந்த சர் ஷர்மிளா காவல் ஆய்வாளரை வந்து நீங்க பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவர் மீது அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து நீங்க வழக்கு பதிவு வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
இப்ப நீங்க அவங்கள போய் சந்திச்சிருக்கீங்க, நீங்க எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்று கணித்து கணித்து உள்ளீர்கள் ஐயா?
அதாவது இந்த காரியங்களை பொறுத்தவரை முதல்ல வந்து முடிவெடுக்க வேண்டியது அந்த குடும்பம். ஏன்னா குடும்பத்தில் உறுப்பினர்களால் முடிவெடுக்க வேண்டும். நான் அவர்களுக்கு என்ன அறிவுரை வழங்கினேன்னா, நீங்கள் வைத்திருந்த கோரிக்கைகள் அனைத்தும் சரியான கோரிக்கைகள், அதை தொடர்ந்து கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக இருந்து நீங்க செயல்படுத்துங்க என்று அந்த குடும்பத்திற்கு நான் சொல்லியுள்ளேன்.
அதாவது குரூப் டூ தேர்வு என்பது ஒரு உங்களுக்கு தெரியும் மிக கடினமானது. அதை வந்து அவங்க எந்த சூழ்நிலையில எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த தேர்வுல அவங்க வந்து பாஸும் பண்ணியிருக்காங்க. இத அடுத்த அவர்களுடைய சகோதரிக்கான ஒரு ஏதாவது கொடுக்கறதுக்கு மத்த ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல?
பொதுவாக இழப்பீடு வரும்பொழுது அரசாங்கம் அதை செய்யும். இப்பொழுது நமக்கு இழப்பீடை பற்றியோ மற்ற பொருளாதாரத்தை பற்றியோ நமக்கு சிந்திக்க தேவையில்லை. ஏனென்று கேட்டால் அது அது அதற்கான நேரம் வரும்போது அதை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக தினேஷ் வந்து அந்த ஊரில் வந்து சாராயம் விட்டிருக்காங்க, பிராந்தி விட்டிருக்காங்க, அதை தட்டி கேட்டிருக்கார். அதை தட்டி கேட்டதன் அடிப்படையில அவர் வந்து அந்த சாராயம் விற்றவர் வந்து பொய் வழக்கு கொடுத்திருக்கார். அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து அரஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்.
காவல் நிலையத்திற்கு தாங்கள் சென்றீர்கள் இல்லையா, அப்போது அவர்கள் அங்கு உங்களுக்கு கொடுத்த தகவல் என்ன?
காவல் நிலையத்தை பொறுத்தளவு அவர்கள் வந்து காவல் நிலையத்தை சுற்றி பெரும் பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருக்கார்கள். நாங்கள் வந்து அந்த தஞ்சை மாவட்டத்தை எஸ்பியை சந்திக்க போனோம்.
ம்
நாங்கள் சந்திக்க செல்லும் போது எங்களை அவர் சந்திப்பதற்கு மறுத்து விட்டார்.
ஆஹா, என்ன காரணம் என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம் என்று எனக்கு தெரியாது. ஏன் என்று கேட்டால் அவர்கள் இந்த வழக்கை மூடி மறைக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பார் நினைக்க காவல்துறை சார்பாக. ஏன்னு கேட்டால் அந்த எஸ்பி வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல நீங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க, அந்த பதிவை நீக்குங்க, நான் தினேஷை வந்து நான் வந்து ஜாமீன்ல விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் டிமாண்ட் வச்சிருக்காரு.
ஆ
ஏன் இந்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஷர்மிளாக்கு வரிந்து கட்டி வருகிறார் என்று அறிய முடியவில்லை.
ரெண்டாவது வந்து அவங்களுடைய இழப்பு, சகோதரியோட இழப்பு, அதை அந்த எஸ்பி அதிகாரியிடம் தாங்கள் உரத்தி உரை எடுத்துரைத்து பேசும்பொழுது அவர் கூறிய கருத்து என்ன?
இல்ல, அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் நான் இன்னார் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வர மறுத்துட்டார், சந்திக்க மறுத்துட்டார், சந்திக்க மறுக்கிறார்.
சந்திக்கவே மறுக்கிறாரு.
ஏன் என்று தெரியவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நாங்கள் அங்கே வெயிட் பண்றோம். அவர் சந்திக்க மறுக்கிறார்.
அதன் பின்பு அவர் இந்த சர்மிளாக்கு உடந்தையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
சமூக அமைப்புகள் ஏதாவது களமிறங்கி அங்கு வேலை செய்கிறார்களா ஐயா?
அனைத்து சமூக அமைப்புகளும் நம்முடைய சமூக அமைப்புகள் அந்த ஊரில் களம் கொண்டு ஆடுகிறார்கள்.
மிக்க நன்றி ஐயா, உங்களுடைய தகவலுக்கு நன்றி. நீதி கிடைக்க வேண்டும் கண்டிப்பாக. உங்களுடைய தகவலுக்கு நன்றி ஐயா.
நன்றி, நன்றி ராஜா.
நன்றி.